உப்பை உங்கள் காலனியில், அதாவது ஷூ பர்டிகுலராக அதில் வந்து உப்பை தூவிட்டு நடந்தால் என்ன நடக்கும்? மற்ற காலனியில் கூட நீங்கள் நடக்கலாம். அப்படி நடந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, இது ஒரு நகைச்சுவையான ஒரு காமெடியான கேள்வி மாதிரி தோணுது இல்லையா? ஆனால் பாரம்பரியமாக இன்றைக்குமே ஜப்பானில் உள்ள புத்த துறவிகள், புத்த பிட்சுக்கள் இந்த பழக்கத்தை வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அதில் குறிப்பாக ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? அது என்னன்றதை தான் நம்ம பிரேக் பண்ண போகிறோம். மாடர்ன் சயின்ஸ், நவீன விஞ்ஞானம் என்ன சொல்லுது, அதுக்கு அந்த அவங்களுடைய ஆன்மீகம் எப்படி ஒத்து போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அது கூட நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாட்டில் சொல்லியிருக்கிற விஷயமும் வந்து கல கலக்குது. அது அத்தனையுமே வந்து பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, உப்பு என்பதை நம்ம இது வரைக்கும் எப்படி பார்த்துருக்கோம்? உப்பு என்பது ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பியூரிட்டி அண்ட் ப்ரொடெக்ஷன் அப்படின்றாங்க. அதாவது சுத்தப்படுத்துதல், நம்மளை பரிசுத்தமாக்குதல், நமக்கு பாதுகாப்பு அளிப்பு. இது ரெண்டுத்தினுடைய சிம்பலாக தான் பார்க்கணும். பரிசுத்தம், ப்ரொடெக்ஷன், பாதுகாப்பு, ரெண்டுத்தினுடைய சிம்பலாக உப்பு என்பது பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதத்தில் வந்து நம்ம உப்பை வந்து பயன்படுத்துகிறோம். ஒரு கண் திருஷ்டியானா கூட உப்பை சுற்றி வந்து நம்ம போடுறோம். உப்பை வானிலையில் போட்டு வறுத்து அதை வந்து ஒத்தடம் கொடுக்கறதுக்கு பயன்படுத்துகிறோம். வலி நிவாரணியாக இருக்குது. இதெல்லாம் என்ன சயின்ஸ், இதுக்கு பின்னாடி என்ன சொல்லுது அப்படின்றத பார்ப்போம். அடி வயிறில் சூடு இருந்ததுன்னா அதை எடுக்கிறதுக்கு கல் உப்பு எடுத்து லைட்டாக தண்ணியில் தெளித்து சிமெண்ட் தரையில் நல்லா மொழுகி அதை எடுத்து அடி வயிற்றுல தடவுனா சூடு போயிடும். இந்த மாதிரி பாட்டி வைத்தியங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. நம்மளுடைய புது வீடு போகிறோம், பால் காய்ச்சிரோன்னா கடைசியாக உப்பு தண்ணி, கடல் தண்ணி எடுத்துகிட்டு வந்து அதை தெளித்து ஒரு கல் உப்பை ஒரு மூலையில் வச்சுட்டு பால் காய்ச்சுற பழக்கம் இன்றைக்கும் இருக்குது. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம கல் உப்பை வச்சு நம்ம பண்ணுறோம். saline water அப்படின்றாங்க மருத்துவத்தில். என்னன்னா உப்பு தண்ணீர். இதை வந்து காயத்தின் மேலே தடவி தொடச்சோன்னா காயம் எளிதில் ஆறக்கூடிய வல்லமை உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த உப்பு அப்படின்றது இல்லைன்னா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நீங்கள் சாப்பிடக்கூடிய மருந்து மாத்திரைகள் வந்து உங்கள் உடம்பு ஏற்றுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ரியாக்ட் பண்ணாது. இதனால பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால் உப்புன்றது ஒரு அளவுக்கு உடம்புக்கு தேவை. சுத்தமாக உப்பையே அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் வாழ்வது என்பது மிகப்பெரிய ரிஸ்க்கு. ஏனென்று சொன்னால் ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் உப்பு என்பது இந்த பிரபஞ்சத்தின், கடவுளின், இயற்கையின் அருமையான கிஃப்ட், உங்களுக்கான பரிசு இது, இயற்கையின் பரிசு இது அப்படின்னே சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதை வந்து பியூரிஃபிகேஷன் அண்ட் ப்ரொடெக்ஷன், நம்மளுடைய பரிசுத்தத்துக்கும் நம்மளுடைய பாதுகாப்புக்குமான அடையாளமாக உப்பு என்பது பார்க்கப்படுகிறது. சரி, இப்போ அது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஐந்து காரணங்களை வந்து நான் சொல்கிறேன், அதுலேயே உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். நம்பர் ஒன் வந்து உப்பு என்பதனோட பேசிக் குவாலிட்டி என்னன்னா it is an absorbent, உறிஞ்சும் தன்மை உள்ளது. இது என்ன உறிஞ்சுது, எப்படி உறிஞ்சுது, அதை நம்ம பார்ப்போம். அதுக்கு அடுத்தது வந்து இது பரிசுத்தப்படுத்தக்கூடிய, சுத்தப்படுத்தக்கூடிய கிளீனிங் ஏஜென்ட். இது ரெண்டும் தாங்க முக்கியமான பாயிண்ட்டு. இது ரெண்டையும் செய்யறது வந்து உப்பு. உறிஞ்சும் தன்மை உள்ளது அப்படின்றோம். இதுக்குள்ள என்னென்னலாம் வருதுன்னு பாருங்க. உங்களுடைய காதுகளே நீங்க நம்பவே முடியாது, அவ்வளோ ஆச்சரியப்பட்டு போவீங்க. ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ள ஒரு கப்பு உப்பு, கல் உப்பு வந்து எடுத்து நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அதில் உள்ள காய்கறிகளாக இருக்கட்டும், அதில் உள்ள கீரை வகைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் அப்படியே பசுமை மாறாமல் அப்படியே அந்த ஃப்ரெஷ்னஸோடு அப்படியே வந்து நீண்ட நாட்களுக்கு இருக்கும். ஏன் காரணம் அப்படின்னு சொல்கிறேன், இந்த மாய்ஸ்சரை அப்சர்வ், அதில் உள்ள ஈரப்பதம் தான். இப்போ கொத்தமல்லி இந்த மாதிரியான விஷயங்களை ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சா கூட அது அழுகி போகுது. அதுக்கு காரணம் அதில் இருக்கிற மாய்ஸ்சர். இந்த மாய்ஸ்சரை உறிஞ்சி எடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த உப்புக்கு உள்ளது. அதை மட்டும் அது உறிஞ்சி எடுக்கலைங்க, ஃப்ரிட்ஜில் உள்ள கெட்ட வாடைகள், கெட்ட ஸ்மெல் அது எல்லாத்தையும் எடுத்துரும். ஃப்ரிட்ஜு சுத்தமாக இருக்கும், பூச்சி பொட்டுக்கள் எங்கேயுமே அண்டாது. இப்போ நம்ம வீட்டையே க்ளீன் பண்ணும்போது என்ன தண்ணி நீங்கள் யூஸ் பண்ணாலும் அதில் கொஞ்சம் உப்பை கலந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா பூச்சி பொட்டே வராது. வீட்டில் கெட்ட வாடை இருந்ததுன்னா அந்த வாடை அத்தனையை வந்து உறிஞ்சிக்கும். எப்போவுமே ஒரு கப்பு உப்பை வந்து வீட்டோட ஒரு மூலையில் வச்சிருக்கிறது வந்து மிக மிக நல்லது. அது வீட்டில் இருக்கிற கெட்ட வாடைகளை மட்டும் இல்லை, பூச்சி பொண்டுகள் அண்டாமல் இருக்கிறது மட்டும் இல்லை, கெட்ட விஷயங்கள், அதாவது நெகட்டிவ் எனர்ஜிஸ், எதிர்மறை விஷயங்கள், ஆற்றல் அத்தனையும் உறிஞ்சி எடுத்து விடக்கூடிய தன்மை உள்ளது இந்த உப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அப்சார்ப் மாய்ஸ்சர் அப்படின்றதுல வந்து நம்ம கடல் அப்படின்றத உதாரணமாக எடுக்கலாம். இயற்கை பிரபஞ்சம் இந்த உப்பை எப்படி பயன்படுத்துதுன்னா, ஒரு ஹாட் கண்ட்ரிஸ், அரேபியா இப்போ ஏரியா மாதிரி உள்ள இடத்துல வந்து உலகத்தில் அங்கே அங்கெல்லாம் சூடு ஜாஸ்தியாக இருக்கும் இல்லையா, வெப்பம் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த வெப்பத்தை உறிஞ்சக்கூடிய தன்மை, அங்கே உள்ள மக்கள் மிக அதிகப்படியான வெப்பத்தை தாங்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் அந்த கடல் பரப்பு. அவை வந்து அதில் இருக்கிற மாய்ஸ்சர், அதில் இருக்கிற வெப்பத்தை முழுக்க வந்து உறிஞ்சி எடுத்துக்கொண்டு அது அங்கே சுத்தப்படுத்தி ஆரோக்கியமான விஷயத்தை வந்து நிலப்பரப்புக்கு கொடுக்கறனால அந்த வெப்பத்தால் பாதிக்கப்படாமல் அவர்கள் இருப்பதற்கு பயன்படுது. அது இல்லாமல் அங்கேருந்து சேமிக்கக்கூடிய வெப்பத்தை அந்த கடல் அப்படியே மூவ் ஆகி வந்து அடுத்த பகுதியில் உள்ள அதிகப்படியான குளிர் பிரதேசங்களுக்கு வந்து அங்கே வந்து அந்த வெப்பத்தை சமநிலைப்படுத்துவதற்கு அது வந்து போராடுகிறது. அதே மாதிரி அங்கே உள்ள இப்போ குளிர் விஷயம் இருக்குல்ல, அதாவது இது வந்து மூணாவது விஷயமா அதை சொல்லணும், இது வந்து பேலன்ஸ் பண்ணுது அப்படின்றாங்க. இந்த பேலன்சிங் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய நாடுகளில் ஐஸ் கட்டி மாதிரி உறைஞ்சிருக்கும்போது அந்த ரோடு அந்த இதுலெல்லாம் உப்பை வந்து தூவிட்டு போவாங்க. இது ரெண்டு விஷயத்தை பண்ணுதுங்க உப்பு. ஒன்று வந்து உஷ்ணம், ஹீட்டு, அதை வந்து ஃபுல்லாக உறிஞ்சக்கூடிய தன்மை உள்ளது. ஹீட்டை மட்டும் இல்லை, ஏகப்பட்ட விஷயங்கள். ஆனால் நம்ம ஃபிசிக்கலி பார்க்கும்போது உப்பு என்பது உஷ்ணத்தை உறிஞ்சக்கூடிய தன்மை உள்ளது. அதனால தான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே அது வைக்கும்போது கரண்ட்டே போயிடுச்சுன்னா கூட உங்களுக்கு உள்ளே வந்து அதிகப்படியான ரொம்ப சீக்கிரம் ஹீட் ஆகாமல் அந்த குளிர் தன்மையை வந்து ரொம்ப நே ரொம்ப நேரம் வந்து தாக்கு பிடிக்க வைக்கக்கூடிய தன்மை உள்ளது. ஐஸ்கிரீம் செய்கிறாங்க, வண்டியை தள்ளிட்டு வராங்க இல்லையா ரோட்லலாம். இந்த காலத்தில் பார்த்துருக்கீங்களா இல்லைன்னு தெரில, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ரோட்டில் வந்து ஐஸ் வண்டியெலாம் வரும். அந்த ஐஸ் வண்டியில் என்ன பண்ணுவாங்க, உள்ளே ஐஸ் வச்சுருக்கிற டப்பாவை சுற்றியும் உப்பை கொட்டி வச்சுருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, திறந்து திறந்து மூடும்போது அந்த வெப்பம், வெளி வெப்பம் வந்து அது உள்ளே தாக்காமல் இருப்பதுக்கும், அப்படி உள்ளே போகிற வெப்பத்தை அந்த உப்பு வந்து உறிஞ்சிக்கிட்டு அந்த ஐஸை வந்து உருகாமல் அப்படியே அந்த வந்து ஃப்ரோசன் நிலைமையிலேயே வந்து இருக்க வைப்பதற்கும் உப்பு என்பது ரிஃப்ரிஜிரேட்டரில் ரிஃப்ரிஜிரேஷனில் இன்றைக்கும் அந்த உப்பு தன்மை உள்ள விஷயங்களை மறைமுகமாகவும் நேரடியாகவும் நிறைய கலக்குறாங்க. குல்ஃபி ஐஸ் அப்படின்னு விற்றுட்டு வராங்களே, அவங்களும் அதே மாதிரி தான் இந்த உப்பை தூவி வச்சு நடுவில் வந்து அந்த குல்ஃபிக்கான விஷயத்தை வச்சு தான் அவங்க வந்து இது பண்ணுறாங்க. இது வந்து உஷ்ணத்தை உறிஞ்சக்கூடியது, உள்ளே இருக்கிற சில்னஸை வெளியில் இது பண்ணாமையும் அந்த ஒரு பாதுகாப்பு அரணாக அந்த ஒரு சமநிலைப்படுத்துவது. அப்போ ஒரு பக்கம் வந்து ஐஸை பிரேக் பண்ணி அதை சமநிலைப்படுத்துவது, இன்னொரு பக்கம் உஷ்ணத்தை உறிஞ்சுவது. அதனால தான் அடிவயிறு சூடுனா கூட நம்ம கல்லுப்பை எடுத்து சிமெண்ட் தரையில் தேய்ச்சி அடி வயிற்றுல தடவும் போது அது அடிவயிற்று உஷ்ணத்தை அது உறிஞ்சி எடுத்து விடுகிறது. இது அது மட்டும் பண்ணலைங்க, நெகட்டிவ் எனர்ஜிஸ் நச்சுக்கள் உடம்புல எங்கே இருக்கோ அது அத்தனையும் கூட உறிஞ்சி எடுத்து விடக்கூடிய தன்மை வந்து அப்சார்ப் அப்படின்னாலே அது வந்து கெட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே, அது நேர்மறையான விஷயங்கள் எதிர்மறையான கண்ணுக்கு தெரிந்த தெரியாத அத்தனை விஷயங்களையும் நெகட்டிவ் எனர்ஜிஸ் எங்கெல்லாம் இருக்கோ அது அத்தனையும் உப்பு வந்து உறிஞ்சி விடக்கூடிய தன்மை உள்ளது. அறிவியல் பூர்வமாக இன்னைக்கு இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் ப்ரூவ் பண்ணிட்டு வரும்போது இன்டைரக்டாக நம்மளும் சரி, இந்த புத்த பிட்சுக்களும் சரி, அவங்க பழக்கின ப பழக்கங்கள்லையும் உள்ளுக்குள்ளே மறைந்திருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை நம்ம புரிஞ்சிக்கணும். அடுத்தது மெயின்டைனிங் பேலன்ஸ் அப்படின்னும் இல்லையா? இப்போ நமக்குள்ள சாரோ கஷ்டம் இருக்குது, ஹாப்பினஸ் இருக்குது, நன்மைகள் இருக்குது, தீமைகள் இருக்குது, கலப்படமாக தான் நடக்கு இல்லையா நம்மளுடைய உணர்வுகள். அப்போது இது இது ஒன்று மட்டும் நடக்கணும், இது ஒன்று நடக்கக்கூடாது அப்படின்னு நம்ம வாழ்க்கையில் எதிர்பார்க்கவே முடியாது. ஒரு சந்தோஷம் நடக்கணும்னா அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் வருத்தங்கள், சேடு, சில விரும்பத்தகாத விஷயங்கள் இதெல்லாம் வந்து அறிகுறிகளாக நடக்கும். நடந்த பிறகு தான் நமக்கு ஒரு ஹாப்பினஸ் வரும். பட் இதை கண்டுக்காமல் இருக்கிறதுனாலையோ இதை கண்டுகொள்வதனாலேயோ இது மட்டுமே நமக்கு நடக்கிற மாதிரி ஒரு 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 இல்யூஷன், ஒரு மாயை வந்து நமக்கு தோணுமே தவிர இது நடந்தால் தான் இது நடக்கும், இது அதிகமாக நடக்கும்போது இதுவும் நடக்கும். இது வந்து இயற்கை வந்து ஒரு பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க உணர்வது. ஆனால் வெளியில் எப்படி காமிச்சிக்கிறாங்க அப்படின்றது வந்து வேறு விஷயம். நம்ம பார்க்குற பார்வை வேற. அவங்க உள்ளுக்குள்ளே வாழ்கிற வாழ்க்கையில் அவங்க உணர்வது என்ன? மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருப்பான், சூசைட் பண்ணி சாவான். நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம் அவனுக்கு என்ன கஷ்டம், என்ன இது, ஏன் அவங்களாம் ஏன் சூசைட் பண்ணுறான் அப்படின்ட்டு. அந்த மாதிரி மிக சந்தோஷமாக இருப்பான், காமெடி பண்ணுவான், ஜாலியாக இருப்பான், எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்குவான். அவன் சூசைட் பண்ணி சாவான், இல்லை அவன் வேறு ஏதாவது நோயால் சாவான். இதெல்லாம் காரணமே இல்லைன்னும் போது அவரவர்கள் வாழ்க்கையை அவரவர்கள் வாழ்ந்து பார்க்கும்போது தான் தெரியும். இயற்கை எப்போவுமே சமநிலையில் தான் எல்லாத்தையும் வச்சுக்கும். அந்த சமநிலையை தாங்கிக் கொள்வதும் ஏற்றுக்கொண்டு வாழ்வதற்குமான மனப்பக்குவம் இல்லாதவர்கள் இந்த மாதிரியான முடிவுகளை வந்து எடுக்கிறாங்க. அப்போது இந்த பேலன்சிங் அப்படின்ற விஷயத்த உப்பு வந்து பண்ணுதுங்க. இந்த உப்பு ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம உடம்புல ஒட்டிக்கிட்டே இருந்தது, நம்ம உடலோட உறவாடிக்கிட்டே இருக்குது, உப்போட நிறைய கனெக்ஷன்ஸ் நமக்கு இருக்குது அப்படின்னாலே நம்ம ஹெல்த்தினுடைய பேலன்ஸும் சரி, மைண்டினுடைய பேலன்ஸும் சரி, நம்ம மனநிலை பிறழாமல் நம்ம வந்து ஒரு ஒரு பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கு இந்த உப்பு வந்து மிகப்பெரிய ஒரு இதுவாக இருக்குது. அதனால தான் புத்த பிட்சுகள் வந்து உப்பை வந்து மிக மிக முக்கியமாக அவங்க தர்றாங்க. அவங்க காலணியில் போட்டு நடக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் ப்ரொடெக்ஷன் தருது அது, அப்புறம் வந்து பியூரிஃபை பண்ணுது, அவங்களோட ஆன்மாவை சுத்தம் பண்ணுது அப்படின்னு வந்து நம்புகிறாங்க. அப்புறம் ஒரு பேலன்சிங் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? மனநிலை பிறண்டு சபலப்பட்டு வேறு விஷயங்கள்லாம் நடக்காமல் ஒருமுகப்பட்டு ஒரு நிலையில் இந்த சமநிலையோடு இருக்கிறதுக்குமான விஷயம்னு அவங்க ஏகப்பட்ட விஷயங்கள். இது வந்து பூமியின் அருட்கொடை, அது மிகப்பெரிய கிஃப்ட்டு அப்படின்னே வந்து அவங்க நம்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹீலிங் பவர்ஸ், ஹீலிங் பவர்ஸை பற்றி நிறைய நாட்டு மருந்துகளில் வந்து உப்பு கலந்து வந்து பண்ணுறாங்க. ஒரு அடிபட்டதுன்னா நம்ம சொன்ன மாதிரி உப்பு தண்ணி போட்டு அதை தொடச்சி எடுக்கும்போது அது ஆறுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வாயில் உள்ள எச்சில் உமிழ் நீரை எடுத்து நம்ம சில சமயங்களில் காயத்தில் தடவும் போது கூட அது ஆறி விடுகிறது. அப்போது உப்பு என்பது ஹீலிங் விஷயம்னா அது பாடிக்கு மட்டும் கிடையாது, மைண்டுக்கும் அப்படின்னு வந்து அவங்க நம்புகிறாங்க. இன்றைக்கி அறிவியலும் அதை நோக்கி நிறைய விஞ்ஞான ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டு இருக்கிறது. நிறைய ப்ரூவ் பண்ணுற விஷயம் என்னென்னா பாடி மைண்டு ரெண்டுத்தையுமே ஹீல் பண்ணக்கூடிய தன்மை இதுக்கு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து ஆய்வுபூர்வமாகவும் சரி ஆன்மீகபூர்வமாகவும் சரி அது நிரூபிக்கப்பட்டு கொண்டே வருகிறது. அடுத்தது வந்து ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்து வைக்கிற ஒரு ஒரு அடியுமே சாதாரண அடி. நம்ம சும்மா ஒரு டீ கடைக்கு போகிறோம், ஒரு ஃப்ரெண்டை பார்க்க போகிறோம், ஒரு சினிமாவுக்கு போகிறோம், ஒரு ஜாலி பண்ணுறோம், இப்படி தான் நினச்சிட்டு இருக்கோம் நம்ம. ஆனால் நம்ம எடுத்து வைக்கக்கூடிய ஒரு ஒரு அடியுமே ஒரு ரகசிய பாதையின் ஒரு பயணமாக இது பார்க்கப்படுகிறது. பிரபஞ்சத்தாலேயோ கடவுளாலேயோ இயற்கையாலேயோ எதுவுமே வேஸ்ட்டு கிடையாது. நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு ஒரு அடியுமே. இப்போ பொதுவாகவே நம்ம செருப்பு போடாமல் தான் நடக்கணும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பொல்யூஷன், நம்ம எங்கேயுமே செருப்பு இல்லாமல் காலை வெளியில் வைக்கவே முடியாது. அவ்வளோ தூரம் வந்து பொல்யூட்டட் அட்மாஸ்பியர், அந்த மாதிரியான ஒரு டாக்ஸின் நச்சுத்தன்மை கலந்த ஒரு சுற்றுச்சூழலில் வந்து நம்ம வாழ்கிறனால அதை அவாய்ட் பண்ண முடியாது. ஆனால் பொதுவாக நம்ம அப்படி தான் நடக்கணும். ஏன்னா இந்த பூமிக்கும் நமக்கும் இடையே ஒரு கனெக்ஷன் இருக்கணும். அதை வந்து இந்த காலணிகள் வந்து இடையில வந்து தடுக்குது. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கிட்ட உள்ள சில விஷயங்களை உறிஞ்சி மண் எடுத்துக்கொள்வதற்கும், மண்ணின் மூலமாக சில விஷயங்களை நம்ம உறிஞ்சி எடுத்துக்கொள்வதற்கும், இப்போ மாடு நமக்கு பால் தருது, நம்ம வந்து அதுக்கு வைக்கோல் கொடுத்து அதை பராமரிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒன்றுக்கு ஒன்று கொடுத்து உதவுவது இந்த பிரபஞ்சத்துக்கும் நமக்குமான கனெக்ஷன்ஸ். பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய எனர்ஜியை தாவரங்கள் மூலமாகவோ செடி கொடிகள் மூலமாகவோ இந்த பூமி தானாகவே உறிஞ்சுவதன் மூலமாகவோ பல விதங்களில் இந்த மண்ணின் மூலமாக வருது, தாவரத்தின் மூலமாக வருது, மிருகங்களின் இறைச்சிகள், பறவைகள், இவை அனைத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் நம்ம உடம்புக்குள்ள ஒரு ப்ராசஸ் பண்ணப்பட்டு எனர்ஜி உருவாக்கப்பட்டு அந்த எனர்ஜி இந்த பூமியால் உறிஞ்சப்பட்டு நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் அதுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள் உறிஞ்சி எடுத்துட்டு அதுக்கு பதிலாக நமக்கு தேவையான எனர்ஜிகளை கொடுக்கக்கூடிய விஷயமாக இந்த பூமிக்கும் அந்த பிரபஞ்சத்துக்கும் நமக்குமான கனெக்ஷன். அப்போது இந்த காலகட்டத்தில் செருப்பு போடாமையோ ஷூ போடாமையோ நம்மளால் நடக்க முடியாதுன்னும் போது அந்த ஒரு கனெக்ஷனை கொடுப்பது, கடத்தியாக இருப்பது, நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் இந்த பூமிக்குமான கடத்தி, நிறைய சக்தி கடத்தியாக இந்த உப்பு என்பது பயன்படுது. அப்போ நீங்கள் அதை காலில் போட்டுட்டு ஷூவில் நடக்கும்போது அது வந்து பிரபஞ்ச தொடர்பை உங்களுக்கு ஏற்படுத்துது அப்படின்னு நம்புகிறாங்க. சயின்ஸும் இன்றைக்கி அதுதான் நம்புது. நீங்கள் வெறும் கையால் மண்ணை கிளறினீங்கன்னா கையில் உள்ள நுண்ணுயிரிகள், நல்ல நுண்ணுயிரிகளை அந்த மண் உறிஞ்சி கொள்ளும். அதனால எப்பவுமே க்ளவுஸ் போட்டுட்டு பண்ணுங்க அப்படின்னு விஞ்ஞானிகள் வந்து அறிவுரை சொல்கிறாங்க. ஆனால் அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் கையில் க்ளவுஸோ காலில் செருப்போ இல்லாமல் தான் நம்ம ஆட்கள் வந்து உழவு வேலை வந்து செய்கிறாங்க. அதுக்கான காரணங்களும் இருக்குது. அதே மாதிரி மாட்டை வந்து மஞ்சு விரட்டு, எருது பிடித்தல், எருது விரட்டு, இந்த மாதிரியான விஷயம் ஏன் சொல்கிறாங்கன்னா, அதிர ஓடி முதிரை விளையணும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. மாடு அதிர ஓடும்போது அது கொம்பின் மூலமாக இந்த பிரபஞ்ச சக்திகளை ஈர்த்து அது உடம்புக்குள்ளே ப்ராசஸ் பண்ணி அது நம்ம செய்கிறதை விட அதிக வீரியமாக அது பண்ணுதுன்றனால தான் மாட்டை அதிர ஓட விடும்போது அந்த சக்திகள் பூமிக்குள்ளே அது டொம்முன்னு அப்படியே வந்து ஃபோர்ஸாக இறங்கும். அந்த நிலம் வந்து செழிப்பாக இருக்கும், சக்தி உள்ளதாக இருக்கும். அதில் அதுக்கப்புறம் விளைவிக்கும் போது அது ஆரோக்கியமுள்ள தானியங்கள் அவங்களுக்கு வந்து கிடைக்கும், விளைபொருட்கள் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை இதுக்கு பின்னாடி வந்து இருக்குது. இதுக்கு பின்னாடி சயின்ஸும் நம்பக்கூடிய விஷயமா இதை வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அப்போது இந்த உப்பு காலனியில் தூவி நடந்தால் நமக்கு என்னென்னலாம் நடக்கும்னா, நம்மளுடைய உடல் சூட்டை உறிஞ்சக்கூடிய தன்மை, நம்மளுடைய உடலில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி, எதிர்மறை ஆற்றல்களை உறிஞ்சக்கூடிய தன்மை, நம்ம உடலில் உள்ள நச்சுக்களை உறிஞ்சி எடுத்து வெளியேற்றக்கூடிய தன்மை, இது அத்தனையும் ஃபஸ்ட்டு இது வந்து கிடைக்குது. அதுக்கப்புறம் இது வந்து நமக்கான ஒரு பாதுகாப்பு, ப்ரொடெக்ஷனாக வந்து இது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பியூரிஃபிகேஷன், நம்மளுடைய உடலையும் உள்ளத்தையும் மைண்டு, மூளை கழிவுகள் அத்தனையும் வந்து சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா வந்து இது இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பெயின் ரிலீஃப், நம்மளுடைய மன வலியாக இருந்தாலும் சரி, உடல் வலியாக இருந்தாலும் சரி, அந்த வலிகளை சமநிலைப்படுத்தி அதை வந்து பேலன்ஸ் பண்ணி ஒரு சீர்படுத்தக்கூடிய விஷயம் அதை வந்து இந்த உப்பு என்பது பண்ணுது. அப்புறம் உப்பு என்பது பிரபஞ்சத்துக்கும் நமக்குமான ஒரு தொடர்பை ஏற்படுத்துது. இது அத்தனை விஷயத்தையும் சிம்பிளாக ஒரு உப்பு பண்ணும்போது நம்ம ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணி இதை சாதிக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. அதனால நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இதனுடைய ரிசல்ட்டில் ஏற்கனவே ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவரா இருந்தால், வேறு வேறு மாதிரி உப்பை பயன்படுத்திக்கிறவங்களா இருந்தால் அதை பற்றி கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க, மற்றவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இந்த விஷயத்தை முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ பேருக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அவ்வளோ பேருக்கு கொண்டு போய் சேருங்க. அடுத்து ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ajh. நன்றி.